அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அன்பிற்குரிய சகோதரர்களே, சிலோன் தௌஹீத் ஜமாத் ஊடாக வாரந்தோறும் நடைபெறக்கூடிய Whatsapp கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இன்று நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சில முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அவற்றுக்கான பதில்களை திருமறை குர்ஆனின் அடிப்படையிலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலிருந்தும் உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என விரும்புகிறேன். முதலாவது ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியாவின் தமிழ் குர்ஆன் மொழிபெயர்ப்பில் பிழைகள் இருப்பதாக கூறுகின்றீர்கள், உதாரணத்திற்கு சில வசனங்களை சொல்லி தெளிவுபடுத்த முடியுமா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது தற்போது தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே கிட்டத்தட்ட ஒன்பது அல்லது பத்து தர்ஜுமாக்கள் நிலவுகிறது. அதே போன்று சிங்கள மொழியில் கிட்டத்தட்ட ஆறு அல்லது ஏழு தர்ஜுமாக்கள் சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதிலே பல தர்ஜுமாக்கள் பலவிதமான கருத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சவுதி அரேபியாவின் அனுசரணையில் மொழிபெயர்க்கப்பட்டு சவுதி அரேபியாவின் அதிகாரப்பூர்வமான வெளியீட்டுநர்களால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் குர்ஆன் மொழிபெயர்ப்பு இதில் பிழை இருப்பதாக நாம் குற்றம் சுமத்துவதாகவும், அப்படி பிழை இருந்தால் அதை எந்த அடிப்படையில் அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி நீங்கள் அதற்கான ஆதாரங்களை தர முடியுமா என்ற அடிப்படையில் கேட்டிருக்கிறார்கள். பல தர்ஜுமாக்கள் இருந்தால் அது இருக்கலாம், பல விதமான கருத்துக்களை கொண்டவர்கள் பலவிதமான கருத்துக்கள், அவர்கள் எந்த கருத்தை ஆதரிக்கிறார்களோ, எதை குர்ஆன் ஹதீஸிலிருந்து சரி காணுகிறார்களோ அந்த அடிப்படையில் திருக்குர்ஆன் மொழிபெயர்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அடிப்படையான சில தவறுகள் ஒரு தர்ஜுமாவில் இருக்கும் என்று சொன்னால் அந்த தவறை உள்வாங்கிய நிலையில் நாம் ஒரு தர்ஜுமாவை ஆதரிக்க முடியாது. கருத்து வேறுபாடு தானே, அந்த கருத்து அந்த தர்ஜுமாவில் இருந்தால் பரவாயில்லை, அது இஃப்திலாஃப் இருக்கலாம் என்று நமக்கு ஆதரிக்க முடியாது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், சிங்களத்திலே காதியானி அமைப்பினர் ஒரு தர்ஜுமாவை வெளியிட்டிருக்கிறார்கள். காதியானிகள் என்றால் உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபிமார்கள் வருவதாக ஹாத்தமுன் நபியின் என்று சொல்லக்கூடிய இறுதி நபித்துவத்தை புறக்கணிக்கக்கூடியவர்கள். நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த ஒருவரும் நபி வரமாட்டார் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையாக இருந்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஷரியத்துடைய நபிமார்கள் வரமாட்டார்கள், ஹக்கீக்கத்துடைய நபிமார்கள் வருவார்கள், சட்டதிட்டங்களை விளங்கப்படுத்தக்கூடியவர்கள் வருவார்களே தவிர புதிதாக மார்க்கத்தை கொண்டு வரக்கூடிய நபிமார்கள் வரமாட்டார்கள் என்று பலவிதமான வியாக்கியானங்களை சொல்லி இறுதி நபித்துவத்தை மறுத்து இஸ்லாமிய வட்டத்திலிருந்தே வெளியேறக்கூடிய காதியானிகள் இருக்கிறார்கள். அவர்களும் ஒரு தர்ஜுமாவை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த தர்ஜுமாவை அது ஒரு கருத்து வேறுபாடு என்ற அடிப்படையில் நமக்கு ஆதரிக்கலாமா என்று கேட்டால் ஆதரிக்க முடியாது. காரணம், அந்த கொள்கை, அந்த சிந்தனையின் அடிப்படையில் அந்த தர்ஜுமாவில் வரக்கூடிய எல்லா குர்ஆன் வசனங்களையும் திரிவுபடுத்தி அதில் குழப்பம் விளைவித்து தங்களுடைய வழிகட்ட சிந்தனையை ஆதரிக்கக்கூடிய விதத்தில் அந்த தர்ஜுமாவை அமைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத் நாளின் அடையாளமாக இருக்க, ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டதாக கருத்து உள்வ உள்வாங்கி மரணித்ததாக கூறக்கூடிய அளவில் தர்ஜுமாவை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அப்ப இந்த அடிப்படையிலான ஒரு தர்ஜுமாவை நாம் ஆதரிக்க முடியாது. அதற்கு அடிப்படை இஸ்லாத்துடைய கொள்கையை விட்டு வெளியேறக்கூடிய விதத்தில், இஸ்லாத்துடைய அகீதாவிலிருந்து அது வெளியேறக்கூடிய விதத்தில் ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கும் என்று சொன்னால் அந்த மொழிபெயர்ப்பை நமக்கு ஆதரிக்க முடியாது. அது காதியானிகள் வெளியிட்டா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க யாராவது வெளியிட்டு இருந்தாலும் சரி, அல்லது வேறு மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வெளியிடப்பட்ட தர்ஜுமாவாக இருந்தாலும் சரி, அக்கீதாவுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இப்போ சவுதி அரேபியாவுடைய தர்ஜுமாவை அடிப்படையாக வச்சு தான் சொல்றாங்க. இந்த தர்ஜுமாவை நாம ஏற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் பலவிதமான காரணங்களினால் அந்த தர்ஜுமாவை நாம ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்கிறோம். அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் உதாரணத்திற்கு சில செய்திகளை சொல்லலாம். ஒரு தர்ஜுமாவாக இருந்தா இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையை தகர்த்தெறியக்கூடிய விதத்தில், குழப்பம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் அந்த தர்ஜுமா அமைந்திருக்க கூடாது. ஆனால் சவுதியில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தர்ஜுமாவில் பலவிதமான குளறுபடிகளை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக இந்த தர்ஜுமாவை யாரெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்கன்றதை நீங்க பாருங்க. அந்த அகீதா அடிப்படையில் என்னென்ன குளறுபடிகள் எல்லாம் வந்திருக்குது என்பதையெல்லாம் பாருங்க. இதனை ஷேக் அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்கள் செய்துள்ளார்கள். ஷேக் முகமது இக்பால் மதனியும் ஷேக் அப்துல் மஜீத் முபாரக்கும் ஷேக் எம் எஸ் சையீது முகமது மதனியும் இதனை மேற்பார்வையிட்டுள்ளார்கள் என்று இந்த தர்ஜுமாவில் முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தர்ஜுமால எந்த அளவுக்கு பொடுபோக்காக, எந்த அளவுக்கு கவனக்குறைவாக மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்தை உங்களுக்கு எடுத்துக்காட்டலாம். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்க. அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி வருது. அரபு வாசகம் எப்படி வருதுன்னு கேட்டா, ஃபஅதியா ஃபிரௌன ஃபகூலா இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன். நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். ஃபகூலா இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன், நாங்கள் இருவரும் அல்லாஹுவின் தூதராக இருக்கிறோம், ரப்பின் தூதராக இருக்கிறோம், அகில அகிலத்தின் இறைவனின் தூதராக இருக்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா எப்படி மொழிபெயர்த்து இருக்கிறாங்க? பதினாறாவது வசனம், ஆகவே நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் சென்று நிச்சயமாக நாங்கள் அகிலத்தாரின் இரட்சகனாகிய தூதராவோம் என நீங்கள் இருவரும் கூறுங்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அகிலத்தாரின் இறைவனின் இரட்சகனின் தூதர்களாவோம் என்று வரவேண்டிய இடத்துல அகிலத்தாரின் இரட்சகனாகிய தூதராவோம், தூதர்களாவோம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இது ஒரு கவனக்குறைவில் அல்லது ஒரு ஒரு த ஒரு தவறு, திட்டமிட்ட ஒரு தவறாக இல்லாவிட்டாலும் ஒரு கவனக்குறைவுல கூட ஏற்பட்டிருக்கலாம் இந்த தவறு. ஆனால் இது எதை பாதிக்குது? அகீதாவை பாதிக்குதா இல்லையா? இருவரும் சென்று தங்களை இறைவனின் தூதராக அறிவிக்குமாறு சொல்லக்கூடிய கட்டளையை எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்கள்? நாங்கள் இருவரும் தான் ரப்புல் ஆலமீனாக இருக்கிறோம், இருவரும் தான் அகிலத்தாரின் இரட்சகர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு ஒரு மிகப்பெரிய தவறாக இருக்குது. இது ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரர், மாற்று மதத்தினரில் ஒருவர் இந்த தர்ஜுமாவை ஆய்வு செய்து திருக்குர்ஆனில் அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடியது கூடாது என்றும் இன்னொரு இடத்தில் அல்லாவுக்கு இணை இருப்பதாகவும் இந்த வசனங்களை ஆதாரமாக எடுத்து காட்டி குர்ஆன் தனக்கு தானே முரண்படுகிறது என்று சொன்னால் இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஓ, கவனக்குறைவா வெளியிட்டுட்டோம். இக்பால் மதனி மேற்பார்வையிட்டிருக்கிறார். யார் யாரெல்லாம் மேற்பார்வையிட்டிருக்கிறாங்க? இக்பால் மதனி மேற்பார்வையிட்டிருக்கிறார். அதே போன்று ஷேக் அப்துல் மஜீத் முபாரக் மேற்பார்வையிட்டிருக்கிறார். ஷேக் எம் எஸ் சையீது முகமது மதனி மேற்பார்வையிட்டிருக்கிறார். இத்தனை பேர் மேற்பார்வையில் இந்த தர்ஜுமா வெளியாகுது. இதை ஷேக் அப்துல் ஹமீத் பாகவி என்பவர் இதை வெளியிட்டிருக்கிறார். இதை ப்ரொமோட் பேர பண்றாங்க. இந்த தர்ஜுமா சிறந்த தர்ஜுமா, இதை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று ப்ரொமோட் பண்றாங்க. இரட்சகனாகிய தூதராவோம் என்று சொல்லி அறிவிப்பது இலக்கணத்திலும் தவறாக இருக்கிறது, முற்றிலும் முழுதாக அகீதாக்கு முரணாக இருக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்லாத ஒரு செய்தியை சொன்னதாக சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், ஃபமன் அவ்வமு மிம்மனிஃப்தரா அலல்லாஹி கதிபா, அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டு கட்டுபவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யாருன்னு அல்லாஹ் கேட்கிறான். பல வசனங்கள்ல அல்லாஹ் கேட்கிறான். இது இட்டு கட்டுறதா வருதே, இது அவனோட மேற்பார்வையா? இப்படிதான் மேற்பார்வை இடுறதா?
சரி, இவ்வளவு காலம் இதை சுட்டி, இது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சுட்டி காட்டியிருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த தர்ஜுமால இந்த பக்கத்தில் இப்படி ஒரு தவறு வந்திருக்குது, அதை நாங்கள் திருத்திக் கொள்றோம் என்று பகிரங்கமாக அறிவித்தார்களா? இந்த தர்ஜுமாவை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த வசனத்துல இப்படி தவறாக அச்சிடப்பட்டுள்ளது, மொழிபெயர்ப்பு தவறாக உள்ளது, இதை சீர்திருத்தி கொண்டு இந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கோங்க என்று ஏதாவது வெளியிட்டு இருக்கிறார்களா? நாம் அறிந்த வரையில் அப்படி எதுவுமே இல்லை. அப்ப இந்த தர்ஜுமாவை எங்களுக்கு ஊக்குவிக்கலாமா? ஊக்குவிக்க முடியாது. அடுத்ததா பாருங்க, சில வசனங்கள் வரும், முத்தசாபியாத்தான வசனம் என்று அதுக்கு சொல்லுவோம். அது மூணாவது அத்தியாயத்தில் ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது இதுல முஹ்கமாத்தான வசனங்கள் உண்டு, முத்தசாபியாத்தான வசனங்கள் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். வசனங்களை ரெண்டா பிரிக்கிறான். முஹ்கமாத் என்று சொன்னா உறுதி செய்யப்பட்ட, இதுதான் முடிவு என்று முடிவு செய்யப்பட்ட வசனங்கள். முத்தசாபியாத்தான வசனம் என்று சொன்னா அது வந்து ரெண்டு கருத்து தர்ற மாதிரி, பல கருத்துக்கள் தர்ற மாதிரி ஒரு சில வசனங்களும் உண்டு என்று அல்லாஹ் ரெண்டா பிரிக்கிறான். இந்த வசனத்தை வந்து நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்ளணும் என்பதிலேயே இந்த சவுதி தர்ஜுமால என்ன நடந்துக்குது, ஒரு தவறு நடந்துக்குது. பரவலாக எல்லா தர்ஜுமும் இந்த வேலையை பார்த்திருக்கிறாங்க. சவுதி தர்ஜுமால இதுல வந்து அவர்களும் சேர்ந்து இந்த தவறை செஞ்சிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க மூணாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல எப்படி வருதுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா அந்த முத்தசாபியாத்தான வசனங்களை பத்தி எடுத்து சொல்லும் பொழுது, ஃபஅம்மல்லதீன ஃபீ குலூபிஹிம் ஸைகுன் ஃபயத்தபிஊன மா தஸாபஹ மின்ஹு, எவருடைய உள்ளத்தில் சருகுதல் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்வார்கள், ஃபயத்தபிஊன மா தஸாபஹ மின்ஹு, அந்த ரெண்டு அர்த்தத்தை தரக்கூடிய வசனங்களை பார்த்து பின்பற்றுவாங்க. இப்திகா அல் ஃபித்னா வப்திகா தஅவீலிஹி, ஃபித்னா ஏற்படுத்துகிற நோக்கத்தில் அதனுடைய விளக்கங்களை தேடுவார்கள் என்று சொல்லிவிட்டு எப்படி இது அடுத்த வசனம் வருது, வமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ் வர்ராசிஹூன ஃபில் இல்மி, அல்லாஹ்வும் வர்ராசிஹூன ஃபில் இல்மி, கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களையும் தவிர ஏனையவர்கள் இதனுடைய கருத்தை விளங்க மாட்டார்கள் என்று மொழிபெயர்க்க வேண்டிய வசனத்தை எப்படி மொழிபெயர்க்கிறாங்க? அல்லாஹுவை தவிர மற்ற யாரும் இந்த முத்தசாபியாத்தான வசனங்களுக்கு விளக்கம் அறிய மாட்டார்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இவங்க எப்படி மொழிபெயர்க்கிறாங்க என்று கேட்டா பாருங்க. ஆகவே எவர்களுடைய இது இதயங்களில் சருகுதல் இருக்கிறதோ அத்தகையோர் அதில் குழப்பத்தை உண்டு பண்ண கருதி அதில் பல பொருட்கள் கொண்டவைகளையே தேடி பார்த்து பின்பற்றுவார்கள். மேலும் இதன் உண்மை கருத்தை அல்லாஹுவை அன்றி எவரும் அறிய மாட்டார்கள். கல்வியில் நிலை பெற்றவர்களோ அதன் கருத்து தங்களுக்கு பூர்ணமாக விளங்காவிட்டாலும் இதனையும் நாங்கள் விசுவாசிக்கின்றோம். இவ்விருவகை வசனங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் இரட்சகனிடமிருந்து உள்ளவைதாம் என்று கூறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப முத்தசாபியாத்தான வசனங்களை அல்லாஹ்வை தவிர யாருமே விளங்க மாட்டாங்க என்ற கருத்துல இந்த மொழிபெயர்ப்புல இருக்குது. இப்போ முத்தசாபியாத்தான வசனங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் விளங்காதுண்டா, அவ குர்ஆன்ல அந்த வசனங்கள் இடம் பெற்றிருக்கும் பொழுது மக்களுக்கு விளங்காத வசனங்களும் குர்ஆனில் இருக்கிறது என்ற ஒரு கருத்து வருதா இல்லையா? சில வசனங்கள் முத்தசாபியாத்தா இருக்குதாம், அல்லாஹுவை தவிர அந்த வசனங்கள் யாருக்கும் விளங்காதான். அப்ப குர்ஆன்ல உள்ள சில வசனங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் விளங்காம அல்லாஹ் அருளி இருக்கிறான் என்று சொல்றாங்களே, இது குர்ஆன்ட அடிப்படைக்கு மாற்றமா இல்லையா? குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? நப்பியூக மிஸ்லு ஹபீர். அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு அந்த நன்கறிந்தவனை போன்று யாரால் விளக்கி சொல்ல முடியும் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹுவை தவிர அழகாக யாருக்கு விளக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். இன்னா அன்சல்நாஹு குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தாக்கிலூன். நாங்கள் இந்த குர்ஆனை அரபு மொழியில் இறக்கி அருளி இருக்கிறோம். எதற்காக? அவர்கள் விளங்குவதற்காக, புரிந்து கொள்வதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி ஃபஅல் மின் முத்தகிர். அல்லாஹ் கேட்கிறான், இந்த குர்ஆனை விளங்குவதற்கு நாம் எளிதாக்கி இருக்கிறோமே, விளங்குபவர்கள் இல்லையா என்று கேட்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பருனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா, அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டுகள் தொங்குகின்றனவா என்று அல்லாஹ் கேட்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பருனல் குர்ஆன் வலவ் கான மின் இந்தி கைரில்லா லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா, இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் இதிலே பல முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் பட்டியல் போடுறான். இந்த குர்ஆன் விளங்குவதற்கு எளிதானது, இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு புரியும், இந்த குர்ஆன் எல்லாமே அல்லாஹ் வந்து விளக்கி வச்சிருக்கிறான், இந்த குர்ஆன்ல வரக்கூடிய ஒவ்வொரு உதாரணத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்திருக்கிறான் என்று ஏராளமான வசனங்கள் சொல்லும் பொழுது அதை எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு முத்தசாபியாத்தான வசனங்களுக்கு அல்லாஹ்வை தவிர யாருக்கும் விளக்கம் புரியாது, அல்லாஹ்வை தவிர யாரும் புரிஞ்சு கொள்ள மாட்டாங்கன்னு கருத்து கொடுத்தா அது குர்ஆனை இழிவுபடுத்துவதாக ஆகுமா இல்லையா? குர்ஆன்ல மனுஷனுக்கு புரியாத வசனங்கள் உண்டு என்று வந்தாலே ஒரு மாற்று மதத்தினர் கேட்பான், குர்ஆன்ல அல்லாஹ்க்கு தெரியாது, அல்லாஹ் மட்டும் தெரிஞ்ச, அல்லாஹ் தவிர மற்ற யாருக்கும் தெரியாத சில வசனங்கள் உண்டென்று அல்லாஹ் சொல்வதாக நீங்கள் சொல்கிறீர்களே, அப்படி என்றால் அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தை, மற்றவர்கள் புரியாத குர்ஆன் வசனத்தை, மனிதர்களுக்கு புரியாத இந்த குர்ஆன் வசனத்தை எதற்காக இறக்கி அருள வேண்டும் என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்வது? பதில் இல்லாம போனா குர்ஆன் பொய்யண்டாகிருமே, குர்ஆன் வந்து உண்மை இல்லைண்டாகிருமே. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். குர்ஆன் அனைத்துக்கும் தஃசீராக தஃசீலாக தெளிவாக விளக்கக்கூடியதாக அல்லாஹ் குர்ஆனை அருளி இருக்கும் பொழுது இது அடிப்படைக்கு மாற்றமான ஒரு மொழிபெயர்ப்பாக இந்த வசனத்தினூடாக நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த குர்ஆன்ல வரக்கூடிய செய்திகள் ஒரு மூடலான குழப்பமான ஒரு நிலையில தள்ளுற மாதிரி சில செய்திகளை சவுதி தர்ஜுமால போட்டிருக்கிறாங்க. உதாரணமாக சொல்வதாக இருந்தால் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஆறாவது வசனம் நீங்க எடுத்து பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த குர்ஆன் வசனத்தை எப்படி மொழிபெயர்த்து இருக்கிறாங்கன்னு பாருங்க. நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத்து பிரக்கெட்டுக்குள்ள அருள் கமா பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனையோட பிரக்கெட் முடியுது, செய்கிறார்கள். மறுவ பிரக்கெட் ஆகவே பிரக்கெட் முடியுது. விசுவாசிகளே நீங்கள் அவர் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாமும் கூறுங்கள் என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி என்றதை எப்படி மொழிபெயர்க்கிறாங்கன்னு கேட்டா, அல்லாஹும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத்து சொல்கிறார்கள், வித்தின் பிரக்கெட் அருள் கமா பிரார்த்தனை. அப்ப அல்லாஹ் அருள் புரிகிறானா பிரார்த்தனை செய்கின்றானா, அல்லது மலக்குமார்கள் அருள் புரிகிறார்களா பிரார்த்தனை செய்கிறார்களா என்பதை வாசகர்கள் முடிவெடுங்க. நாங்க முடிவு சொல்ல மாட்டோம், நாங்க இதுக்கு பதில் சொல்ல மாட்டோம் என்ற மாதிரி ஒரு மூடலான நிலையில, குழப்பமான நிலையில இந்த தர்ஜுமா என்ன செஞ்சிருக்குது, அந்த மொழிபெயர்ப்பை வந்து இடைநிறுத்தி வச்சிருக்குது. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், இதை ஒரு பாமரன் வாசிச்சா எப்படி புரிஞ்சு கொள்வான், ஒரு பொதுமகன் வாசிச்சா எப்படி புரிஞ்சு கொள்வான்? அல்லாஹும் மலக்குமார்களும் சலவாத் சொல்றாங்கன்னு வருது. சலவாத் என்றால் இரண்டு கருத்தும் புரியலாமாம், அருள் என்றும் புரியலாம், பிரார்த்தனை என்றும் புரியலாம். அப்படி என்றால் அல்லாஹு அருள் புரிவதாக, இந்த நபி மீது அருள் புரிவதாகவும் வைத்துக் கொள்ளலாம், அல்லது அல்லாஹ் இந்த நபிக்காக பிரார்த்தனை செய்வதாகவும் புரிந்து கொள்ளலாம். இப்படி புரிஞ்சா அல்லாஹ் நபிக்காக பிரார்த்தனை செய்கிறார் என்று வந்தால் அல்லாஹ்க்கு மேல இன்னொரு அல்லாஹ் இருக்கிறதா கருத்து வந்துடும். அல்லது மலக்குமார்கள் இந்த நபி மீது சலவாத் சொல்வதாக வருகிறது. அப்ப மலக்குமாறு சலவாத் சொல்வது என்று சொன்னால் மலக்குமார்கள் நபி மீது அருள் புரியவும் முடியும், அல்லது மலக்குமார்கள் நபி மீது பிரார்த்தனை செய்யவும் முடியும். அப்ப மலக்குமார்கள் நபி மீது சலவாத் சொல்றதா வருது, மலக்குமார்கள் நபிக்காக அருள் புரியலாம், அல்லது மலக்குமார்கள் நபிக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யலாம் என்ற இரண்டு விதமான கருத்தும் குழப்பமான நிலையில இந்த மொழிபெயர்ப்புல வச்சுட்டாங்கண்டா ஒரு பொதுமகன் இந்த மொழிபெயர்ப்பாக்க பார்க்கும்போது அக்கீதாக்கு மாற்றமா புரிஞ்சு கொள்ளலாம். இதை எப்படி மொழிபெயர்க்கணும், எந்த இடத்துல எந்த தன்மையில எந்த அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்குது என்ற அடிப்படையை வச்சு மொழிபெயர்க்கப்பட வேண்டிய ஒரு வசனம் இது. முக்கியமான ஒரு வசனம் இது, ஒரு முத்தசாபியாத்தான வசனம். இந்த முத்தசாபியாத்தான வசனம் ரெண்டு கருத்து தர்ற மாதிரி இருக்குதுன்னு விளங்கிதான் ரெண்டு கருத்தையும் போட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு சொல்லும் போது இஸ்லாத்துல அடிப்படையை உணர்ந்து மார்க்க அறிஞர்கள் என்ன செய்யணும், அதுக்கு ஏற்றால் போல் ஒரு விளக்கத்தை சொல்லணும். எப்படி வரலாம்? இன்னல்லாஹ வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி.
அல்லாவும் வானவர்களும் இந்த நபி மீது சலவாத் சொல்றாங்கண்டா எப்படி புரியணும்? யாருக்கு எந்த தன்மையை வச்சு எந்த அதிகாரத்தை வச்சு இந்த மொழிபெயர்ப்பை கொடுக்கணும்? அல்லாஹ்க்கு தான் அருள் புரிய முடியும், வானவர்களுக்கு அருள் புரிய முடியாது. அப்ப வானவர்களுக்கு அருள் புரிய முடியுமா? முடியாது என்று சொன்னால் அல்லாஹ் வரும் பொழுது அல்லாஹ் மனிதர்கள் நபி நபியின் மீது அருள் புரிவதாகவும், வானவர்கள் என்று வரும் பொழுது அல்லாஹ்வுடைய அருளை வானவர்கள் வேண்டுவதாகவும் முடிவெடுத்து கொண்டா அக்கீதாக்கு மாற்றம் இல்லாம இந்த மொழிபெயர்ப்பு வந்துடும் என்ற ஒரு அடிப்படையை புரிஞ்சு மொழிபெயர்த்து இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் இந்த நபி மீது அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்காக அல்லாவின் அருளை வேண்டுகிறார்கள் என்று மொழிபெயர்க்க வேண்டிய வசனத்துல பிராக்கெட்டுக்குள்ள அருள் கமா பிரார்த்தனை என்று போட்டா யார் எப்படி புரிஞ்சு கொள்வாங்க? இது ஒரு பிரச்சனையா வராதா? இதை சிந்திக்கிறது இல்லையா என்றது இன்னொரு விஷயம். அடுத்தது பாருங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை கொச்சப்படுத்துற மாதிரி நிறைய செய்திகள் சொல்லுவாங்க, குர்ஆன் வசனங்களை மேற்கோள் காட்டி பேசுவாங்க. அதுக்கு நாம தானே வழி வச்சிருக்கிறோம். சரியான ஒரு தர்ஜுமா மொழிபெயர்ப்பை நாம் கொடுத்திருந்தா முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாம் மீது விரல் நீட்ட முடியாத அளவுக்கு, இஸ்லாத்தை நோக்கி விரல் நீட்ட முடியாத அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு நிலை இருந்திருக்கும். ஆனா எப்படி மொழிபெயர்க்கிறாங்க? உதாரணமா சொல்றதா இருந்தா இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது வசனம் எப்படி வருதுன்னு சொன்னா, வக்காத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்துன் வயகூன தீனு லில்லா. எப்படி மொழிபெயர்த்து இருக்கிறாங்க? அன்றியும் குழப்பம் நீங்கி மார்க்கம் அல்லாவிற்கே ஆகும் வரை அவர்களுடன் போர் புரியுங்கள் அப்படின்னு மொழிபெயர்த்து இருக்கிறாங்க. இப்படி மொழிபெயர்த்தா முஸ்லீம் அல்லாதவன் என்ன சொல்லுவான்? முஸ்லீம் அல்லாதவனை கொலை செய்ய வேண்டும், முஸ்லீம் அல்லாதவனை கண்ட இடத்துல வெட்டணும், குத்தணும் என்று இஸ்லாம் போதிக்குது, குர்ஆன் போதிக்கிற வார்த்தையை பயன்படுத்தணுமா இல்லையா? இந்த வசனத்துல அல்லாவுக்கு தீன், இந்த மார்க்கம் உரியதாகும் வரைக்கும் போர் செய்யுங்கள் என்று மொழிபெயர்த்தா முஸ்லிம் அல்லாதவன் இஸ்லாத்துக்கு வரும் வரைக்கும் கொலை செய், போராடு என்ற மாதிரி ஒரு கருத்து வரும். அப்படி ஒரு கருத்து வர்ற மாதிரியா இந்த வசனம் இருக்குது. அடுத்த அந்த வசனத்துல தொடர்ச்சி என்ன சொல்லுது? அல்லாஹ் சொல்கிறான், ஃபைனின் தஹு ஃபலா உதுவான இல்லா அலல் லாலிமீன். அவர்கள் விலகி கொண்டால் அநியாயக்காரர்களுக்கு எதிராகவே தவிர அடுத்தவர்கள் மீது எந்த வரம்பு மீறுதலும் இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். அப்படிதான் இவங்க மொழிபெயர்க்கிறாங்க. எப்படி மொழிபெயர்க்கிறாங்க? ஆனால் அவர்கள் குழப்பம் செய்யாது விலகி கொண்டால் அநியாயக்காரர்கள் மீதே தவிர மற்றவர்களை துன்புறுத்தி பகமை கொண்டு போர் தொடுத்தல் கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒருத்தன் விலகுறான், போர் செய்யாம விலகுறான், அவன் மீது எந்த ஒரு எதிர் நடவடிக்கையும் இல்லை என்று இஸ்லாம் சொல்றதாக இவங்களுடைய மொழிபெயர்ப்பிலே சொல்றாங்க. இந்த இரண்டாவது பகுதி மொழிபெயர்ப்பின் அடிப்படையில் முதல் பகுதி மொழிபெயர்ப்பு தவறுண்டாகுதா இல்லையா? மார்க்கம் அல்லாவுக்கு குறித்தாகும் வரைக்கும் போர் செய்யுங்கள் என்றா அவங்க போர்ல இருந்து விலகினாலும் இல்லாவிட்டாலும் முஸ்லீமாகும் வரைக்கும் அவங்களோட போர் செய்யணுமா இல்லையா? அப்படி போர் செய்யணும் என்று கருத்து வரும். அப்படியே அந்த வசனம் சொல்லுது, அவங்க போர்ல இருந்து விலகினா அவங்கள விட்டுருங்க, அவங்களோட சண்டைக்கு போகாதீங்க, அப்ப வந்து அவங்க விலகி கொண்டாங்க, சமாதானமாகிட்டாங்க, அநியாயம் செஞ்சாதான் நீங்க அவங்களுக்கு எதிராக போர் செய்யணும் என்று வரும் என்றால், இங்கே முதல் பகுதியில் வரக்கூடிய தீன் என்ற வார்த்தைக்கு மார்க்கம் என்று அர்த்தம் கொடுப்பதா அல்லது அதிகாரம் என்று அர்த்தம் கொடுப்பதா? தீன் என்றா பல அர்த்தங்களை கொண்ட வசனம் தானே, வார்த்தை தானே. அதுக்கு மார்க்கம் என்ற அர்த்தம் இருக்கிற மாதிரி அதிகாரம் என்ற அர்த்தம் இருக்குதா இல்லையா? அந்த அர்த்தத்தின்படி இந்த இடத்துல அதிகாரம் அல்லாவுக்குரியதாகும் வரைக்கும் போர்க்களத்தை பத்தி பேசுது. போர்க்களத்துல எதிரிகள் வருவார்கள், நம்மை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். அந்த இடத்துல அல்லாவுக்காக வேண்டி ஒரு படை போர் செய்கிறது, தனது குடிமக்களை பாதுகாக்க பாதுகாப்பதற்காக அரசாங்கம் போர் செய்கிறது. அந்த நேரத்தில் அல்லாவுக்கு அதிகாரம் வரும் வரைக்கும் போர் செய்யுங்கன்னு வருது. அவங்க போர்ல இருந்து விலகி போனாங்கன்னா அதிகாரம் அல்லாவுக்கு வந்துருச்சு, இனிமேல் அவங்களோட போர் கிடையாதுன்னு அர்த்தமாகிரும். இதானே பொருத்தமான அர்த்தம். இதுக்கு மார்க்கம் அல்லாவுக்கு ஆகும் வரைக்கும் என்று சொன்னா அவங்க போர்ல இருந்து விலகினாலும் இல்லாட்டிலும் இஸ்லாத்துக்கு வரும் வரைக்கும் போர் செய்யணும் என்று கருத்து வருமே. இதை சிந்திக்காமல் மொழிபெயர்த்ததனால் முஸ்லிம் அல்லாதவர்களில் அடிப்படைவாதிகள், மத தீவிர போக்குள்ளவர்கள் இந்த வசனங்களை ஆதாரம் காட்டி உங்க மொழிபெயர்ப்புல தானே இருக்குது, தீன் என்று சொன்னா அதிகாரம் இல்ல மார்க்கம் என்று நீங்க தானே மொழிபெயர்த்து வச்சிருக்கிறீங்க, அப்ப நீங்க பலவந்தமா இஸ்லாத்துக்கு ஆக்களை எடுக்கிறீங்களா என்று விமர்சனத்துக்கு வழி திறக்கிற மாதிரி சவுதி அரேபியாவின் தர்ஜுமாவில் கருத்துக்கள் இருக்கிறது. அதனால் தான் இதை புறக்கணிக்க சொல்றோம். இந்த தர்ஜுமாக்கள்ல கவனம் செலுத்தி இல்லை, எதுலையுமே மொழிபெயர்ப்பு அக்கீதால கவனம் செலுத்தி இல்லை, கொள்கை விஷயத்துல கவனம் செலுத்தி இல்லை, இஸ்லாத்துல ஏனைய வசன குர்ஆன்ல சொல்லப்படுற ஏனைய வசனங்கள்ல கவனம் செலுத்தி இல்லை, முஸ்லிம் அல்லாதவன் என்ன நினைப்பான் ஏது நினைப்பான் இந்த மார்க்கத்தை கொச்சப்படுத்துற மாதிரி முன்னுக்கு பின் வசனங்கள் முரண்படுற மாதிரி மொழிபெயர்த்து இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது சவுதிக்காக வேண்டி, சவுதி அரசாங்கத்துக்காக வேண்டி ஏதோ ஒரு விதத்துல ஜால்ரா தட்டுறதுக்காக ஒரு மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கிறாங்களே தவிர இதுல முழு கவனம் இந்த மார்க்கத்துல பற்றின் அடிப்படையில் எடுக்கப்படவில்லை என்று விளங்குது. நம்ம கொள்கையில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு சகோதரர் பிஜே அவர்களுடைய தமிழ் தர்ஜுமா இருக்கிறது. அந்த தர்ஜுமாவை நீங்க எடுத்து பாருங்க, இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கும். ஒவ்வொரு விஷயமும் அடிப்படை அல்லாஹ்வுடைய அதிகாரம் என்ன, அக்கீதால ஒவ்வொரு தன்மை ஒவ்வொரு தன்மை உள்ளவர்கள் ஒவ்வொருவருடைய பண்பு எப்படி வரணும், வானவர்களோட பண்பு என்ன, மலக்குமார்களுடைய பண்பு என்ன, நபிமார்களுடைய அதிகாரம் என்ன, எல்லாத்தையும் கவனத்துல கொண்டு ஒரு வசனம் இன்னொரு வசனத்துக்கு முரண்படாமல் அழகிய முறையில் இஸ்லாத்த அனைத்து விதமான கருத்துக்களையும் பாதுகாத்த ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்கிறது. விளக்கங்கள் கொடுத்தா அதுக்கு அந்த சாலி அந்த சலஃபு சாலி இன்னாருடைய விளக்கம் என்றெல்லாம் சொல்லாம நபியின் விளக்கம் இருக்கிறதா அந்த விளக்கத்தை பொருத்தமான முறையில், அல்லது இன்னொரு வசனத்தின் விளக்கம் இருக்கிறதா அந்த வசனத்தை ஆதாரமாக்கி அழகான முறையில் ஒரு மொழிபெயர்ப்பு எளிய நடையில் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த மொழிபெயர்ப்புல சவுதி மொழிபெயர்ப்பு இருக்குதே, இதை வாசிச்சு முடிச்ச உடனே நீங்க தமிழ்லையும் பிஹெச்டி முடிச்சிருவீங்க. ஏண்டா அந்த அளவுக்கு பண்டைய காலத்துல தமிழை போட்டு அகராதி எல்லாத்தையும் தேடி பார்த்து பிடிச்சி கண்டுபிடிக்கிற அளவுக்கு மொழிபெயர்ப்பை கஷ்டமாக்கி இருக்கிறாங்க. ஆனா மொழி நடை இலகுவான முறையில் சகோதரர் பிஜி அவர்களுடைய தர்ஜுமா இருக்கிறது. ஐநூத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட குறிப்புகள், கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினஞ்சு குறிப்பு போட்டுட்டாரு. அந்த குறிப்புகளோட விளக்கங்களோட அழகிய நடையோட ஒரு அற்புதமான பொருள் அட்டவணையோட அனைவரும் புரியக்கூடிய விதத்தில் இஸ்லாத்தின் அக்கீதாவை பாதுகாக்கும் விதத்தில் சகோதரர் பிஜி அவர்களுடைய தர்ஜுமா இருக்கிறது. அதுல மனிதன் என்ற வகையில் தவறு இருக்கலாம். குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சுட்டி காட்டப்பட்டால் திருத்தப்பட்டு போய்கொண்டே இருக்கும். இதுல இருக்கிற மாதிரி சுட்டி காட்டப்பட்டும் திருத்தப்படாத நிலையில இருக்காது நாம் அறிஞ்ச வகையில். அந்த வகையில சகோதரர் பிஜே அவர்களுடைய தர்ஜுமாவை மிகவும் பொருத்தமான ஒரு தர்ஜுமாவாக நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். அதனுடைய சிங்கள மொழிபெயர்ப்பை நான் மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த மொழிபெயர்ப்புகள் என்ன செய்யுங்க, மக்களுக்கு அதிகமாக கொடுங்க. இஸ்லாத்தினுடைய அடிப்படை செய்திகளையும் சத்தியத்தையும் கொள்கையையும் மாற்று மதத்தில் உள்ளவர்களும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த தர்ஜுமா அமைந்திருக்கிறது. இதனால் தான் சவுதி தர்ஜுமா வேண்டாம், இந்த தர்ஜுமாவை சகோதரர் பிஜே அவர்களுடைய தர்ஜுமாவை அனைவரும் பயன்படுத்துங்கன்னு நாங்கள் சொல்லி வர்றோம்.